இன்றைக்கு நீங்க கடந்து போகின்ற சூழ்நிலையில யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள்? ஆண்டவர் மீது நம்பிக்கை வையுங்கள். Come and see, come and taste, come and trust. இன்னைக்கு ஆண்டவர் நம்மை அழைக்கின்ற தேவனாயிருக்கிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்றான். முப்பத்தி நான்காவது சங்கீதம் எட்டாவது வசனத்திலே, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். அதாவது இந்த ருசித்து பார்க்கிறது என்று சொல்லும் பொழுது, சின்ன வயசுலலாம் ஒரு ஸ்வீட் ஸ்டாலுக்கு போனோம்னு வைங்களேன், அப்போ அங்க வந்து ஒரு சாம்பிளுக்காக கொஞ்சம் எடுத்து கொடுப்பாங்க. ஆனா அண்ணா அது கொஞ்சம் கொடுங்க, இது கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்போம். அவர் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து கொடுப்பார். அது கொடுத்த பிறகு நாம் அதை சாப்பிட்ட பிறகு, அம்மா இது எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லுவோம். பக்கத்துல இருக்கிறவங்க சாப்பிட்றத பார்த்து நம்ம வேணும்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா நாம ருசித்து பார்த்தாதான் நமக்கு அந்த ருசி என்னன்னு தெரியும். கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்க வந்து ருசித்து பாருங்கள். Come see and taste that the Lord is good என்று சொல்லுகின்றார். இப்போ ஆண்டவர் நல்லவர் என்பது நமக்கு தெரியும். ஆனா பலருக்கு சில நேரங்களிலே சில சமயங்களிலே என்னங்க இது அப்படின்னு சோர்ந்து போயிடுவோம். விடுதலை நாயகன் இன்றைக்கு சொல்லுகிறார், come and taste that the Lord is good, see that the Lord is good என்று சொல்லுகின்றார். அது மாத்திரமல்ல, ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன். இப்போ நம்முடைய நம்பிக்கை யார் மீது இருக்கிறது? எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இது நடக்காது என்று எல்லாரும் கைவிட்ட பொழுதும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்ம ரெண்டு நாளைக்கு முன்பதாக அந்த அருமையான சகோதரி ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல்ல இக்கட்டான நிலைமையில இருந்து நாம எல்லாம் சேர்ந்து ஜெபிச்சோம். நேற்று அவங்க தகப்பன் அழு மகிழ்ச்சியோடு சொல்லுகிறார், அவ டிஸ்சார்ஜ் ஆக போறா அப்படின்னு சொல்லி ஆயிட்டாங்கன்னு நேற்று சொன்ன பிறகு எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. கர்த்தர் மீது நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷர்கள் பாக்கியவான்களா இருக்கிறாங்க, பாக்கியவதியாக இருக்கிறாங்க. இன்றைக்கு நீங்க கடந்து போகின்ற சூழ்நிலையில யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள்? ஆண்டவர் மீது நம்பிக்கை வையுங்கள். Come and see, come and taste, come and trust. இன்னைக்கு ஆண்டவர் நம்மை அழைக்கின்ற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்ப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் நல்லவர் என்பதை நாங்கள் ருசித்து பார்க்க, நீர் கர்த்தாவே நல்லவர் என்பதை நாங்கள் நம்பி இருக்க எங்களை வணைந்து எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த நாளிலே நடக்கின்ற எல்லா காரியமும் ருசியாக கர்த்தர் ஆண்டவரை செய்த நன்மைகளை நாங்கள் ருசி பார்க்க நம்பிக்கையோடு இருக்க கர்த்தர் எங்களை வழி நடத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.